சின்னுண்டு கருவாச்சி பாருங்க, எப்பயுமே அவங்க இப்படிதான் விளையாடுவாங்க. சின்னுண்டு கருவாச்சி அவங்க அம்மாவும் பிள்ளையும் நம்மெல்லாம் எப்படி கொஞ்சிட்டு இருக்கோம் நம்ம பிள்ளைய, அது மாதிரி அவங்க அவ வந்து அவங்க அம்மா கொஞ்ச மாட்டா, அவங்க அம்மாவை அவ பிள்ளை கொஞ்சம் பாருங்க. அவங்க அம்மாவை எங்க பாருங்க எப்படி கொஞ்சிட்டு இருக்கான்னு பாருங்களேன். அடியே எதுக்கடி இப்படி சண்டை கட்டிட்டு இருக்கீங்க அம்மா பிள்ளையோ? ஏ பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம சண்டை கட்டிட்டு இருக்கோம்னு நினைக்க மாட்டாங்களா? நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களாடி? ஏண்டி அடி ரவுடி, அடி கருவாச்சி பாப்பா ரொம்ப அமைதிங்க. ஆனா எங்க அவ வயித்துல பிறந்த அந்த சின்னுன்னு இருக்காளே சாமி, அவங்க அம்மா முப்பது நாள்ல வந்து எங்கிட்ட கோச்சிட்டு போன ரோசக்காரி சர்ச்சுக்குள்ள போய் சர்ச்சில் போய் பா பாஸ்டர் கூட சண்டை கட்டிட்டு வந்து இவனால. அதனால இப்ப வந்து இவ இவ வந்து அமைதியாயிட்டா. எங்க சின்னுண்டு எப்பயுமே எங்க கருவாச்சி பாப்பா அமைதிதான். ஆனா எங்க சின்னுண்டு இருக்காளே ரவுடி, அங்க பாருங்க அவங்க அம்மா போட்டு என்ன பாடுபடுத்துறான்னு மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க என்னதான் செய்யறது, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சண்டைக்கார குடும்பம் நினைக்க மாட்டாங்களா? பாருங்க பாருங்க, நீங்க லைக் பண்ணுங்க.